தொகுதி உடன்பாட்டை இறுதி செய்ய தமிழக காங்கிரசுக்கு திமுககெடு விதித்திருக்கிறது. தமிழக காங்கிரசுக்கு ஆறு தொகுதி, புதுச்சேரி காங்கிரசுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்படும் என தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் அஜோய்குமாரிடம் திமுக மேலிடம் தெரிவித்திருக்கிறது. மேலும் நாளைக்குள் காங்கிரஸ் தொகுதி எண்ணிக்கையை இறுதி செய்ய வேண்டும் என்றும் கெடுவும் விதித்திருக்கிறது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், முஸ்லீம் லீக், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கட்சிகளுக்கு ஏற்கனவே தொகுதி பங்கீடு எண்ணிக்கை குறித்து திமுக தரப்பில் இரண்டு கட்ட பேச்சு நடத்தி முடி முடிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் ராமநாதபுரம் தொகுதி முஸ்லீம் லீக் கட்சிக்கும், நாமக்கல் தொகுதி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் மக்கள் நீதி மய்யம் ஆகிய இரு கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு பேச்சு மார்ச் மூணாம் தேதி வரை நீடிக்கும் என்று எதிர்பார்ப்பு உள்ளது. ஆனால் நாளைக்குள் தொகுதி பங்கீடு எண்ணிக்கை குறித்து காங்கிரஸ் இறுதி செய்ய வேண்டும் என திமுக தரப்பில் கெடு விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதுகுறித்து தமிழக காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள் கூறியதாவது: தமிழக காங்கிரஸ் தலைவர் அழகிரி இருந்தபோது திமுகவிடம் பனிரெண்டு தொகுதிகள் பட்டியல் வழங்கப்பட்டது. அழகிரி மாற்றப்பட்டுள்ள நிலையில் கூடுதலாக மூன்று தனி தொகுதிகள் என மொத்தம் பதினஞ்சு தொகுதிகள் கேட்க தமிழக காங்கிரஸ் விரும்புகிறது. காங்கிரஸ் தேசிய தலைவர் கார்கே, தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர்கள் அஜய்குமார், ஸ்ரீவல்ல பிரசாத், தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டசபை காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார் ஆகியோர் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் நடந்தது. தமிழக காங்கிரசுக்கு ஆறு தொகுதிகளும் புதுச்சேரியில் ஒரு தொகுதியும் சேர்த்து மொத்தம் ஏழு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படும் என திமுக குழு தலைவர் டி ஆர் பாலு தெரிவித்ததாக அஜய்குமார் கூறினார். மேலும் திருவள்ளூர், ஆரணி, கரூர், விருதுநகர் உள்ளிட்ட தொகுதிகளை ஒதுக்கீடு செய்ய முடியாது. அதற்கு பதிலாக வேறு தொகுதிகளை தரவும் திமுக முன்வந்துள்ளது. சிட்டிங் எம்பிகளுக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்டால் அதிருப்தி ஏற்பட்டு சிலர் பாஜகவிற்கு ஓட்டம் பிடிக்க வாய்ப்பு உண்டு என்பதனால் மீண்டும் அதே தொகுதிகளை திமுகவிடம் கேட்டு பெற காங்கிரஸ் விரும்புகிறது. காங்கிரசிடம் பறிக்கப்படும் தொகுதிகளை மக்கள் நீதி மய்யம், தேமுதிக அல்லது மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்ய திமுக திட்டமிட்டிருக்கிறது. நாளை திமுக காங்கிரஸ் இடையே தொகுதி உடன்பாட்டை முடித்து மார்ச் ஒன்றில் முதல்வர் ஸ்டாலின் எழுபத்தி ஒன்றாவது பிறந்தநாளை ஒட்டி அறிக்கை திமுக முடிவு செய்திருக்கிறது என்ற செய்தி தகவல் நமக்கு வெளிவருகிறது. தேமுதிகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு அதிமுக தரப்பில் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நான்கு தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியும் அதிமுகவிடம் கேட்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் செலவையும் ஏற்க வேண்டும் என்ற நிபந்தனையும் விதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் பேச்சில் இழுபறியில் இருக்கிறது. இதற்கிடையே திமுக கூட்டணி கூட்டணியில் இணைய விஜயகாந்த் மைத்துனர் சுதீஷ் ஆளும் கட்சியின் அதிகார மையம் வாயிலாக பேச்சு நடத்தி வருகிறார். தேமுதிகவிற்கு ஒரு தொகுதியும் தேர்தல் செலவு ஏற்படுவதாக ஏற்கப்படுவதாக உறுதியளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இரண்டு தொகுதிகளுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டும் கேட்டு தி தேமுதிக தரப்பில் வலியுறுத்தப்படுகிறது. இதற்கிடையில் தேமுதிக தலைமையை திருப்திப்படுத்தும் வகையில் விஜயகாந்த் மைத்துனரின் தொழில் பிரச்சனையில் அரசு ரீதியான உதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து திமுகவை விமர்சிப்பதை பிரேமலதா அவர்கள் தவிர்த்திருக்கிறார். நேற்று பிரேமலதா வெளியிட்டுள்ள அறிக்கையில், தென்காசி மாவட்டம் புளியங்கரையில் ரயில் விபத்து நடக்காமல் தடுத்த தம்பதியருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு வழங்கிய முதல்வருக்கு தமிழக அரசிற்கும் பாராட்டுகள் என தெரிவித்திருக்கிறார் பிரேமலதா அவர்கள்.